பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கர்நாடகா ஸ்பெஷல் அக்கி ரொட்டி பண்ணி கார சட்னி கூட சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. இந்த அக்கி ரொட்டி வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு அரிசி மாவு மட்டும் இருந்தால் போதும். நான் வந்து இடியாப்ப மாவு தான் எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் அரிசி மாவு போடுறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், சின்ன துண்டு இஞ்சை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி வந்து சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கதை போடுகேன். ஒரு பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அப்புறம் வந்து நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு வந்து பிசைய போகிறோம். தண்ணி வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணும். இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சு எடுக்கணும். மாவில் வந்து நல்ல ஈரப்பதம் இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து தட்டி எடுக்கும்போது உடையாமல் ஈஸியாக தட்டதுக்கு வரும். இப்போ நீங்கள் குட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் பண்ணி கொடுக்கீங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் கேரட் வந்து துருவி போட்டுக்கோங்க. அப்போனா நல்லாயிருக்கும். மாவு வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. மாவு வந்து காயாமல் பார்த்துக்கிடுங்க. எந்த பாத்திரத்தில் பண்ண போகிறீங்களோ அதில் வந்து நல்லா எண்ணெய் தடவி விட்டுறணும். ஒரு சின்ன சைஸ் பால் மாதிரி எடுத்திருக்கேன். அதை வந்து பாத்திரத்தில் வைக்கணும். கையில் வந்து நல்லா தண்ணி தொட்டுக்கிடுங்க. நம்ம வந்து உளுந்த வடை பண்ணும்போது எப்படி தண்ணி தொட்டு தொட்டு பண்ணுவோமோ அதே மாதிரி பக்கத்தில் ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு கையில் வந்து தண்ணி தொட்டு தொட்டு நல்லா அழகாக விரித்து விடுங்க. எல்லா சைடும் நல்லா ஒல்லியாக வரும்படி நல்லா ஈவனாக தட்டி எடுத்துடுங்க. அந்த கரையிலையும் நல்லா அமுக்கி அமுக்கி விட்டு நல்லா ஒல்லியாக தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். தடியாக தட்டி எடுத்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் வேக ஆரம்பித்தோடனே சைடில் வந்து எண்ணெய் ஊற்றி விட்டுக்கோங்க. ஒரு சைடு வெந்த உடனே நல்லா திருப்பி விட்டுறலாம். இது வந்து நம்ம பாத்திரத்தில் எண்ணெய் தடவி இருக்கிறதுனால ஒட்டாது, ஈஸியாக வந்துடும். இப்போ இந்த சைடும் லேசாக எண்ணெய் ஊற்றி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எண்ணெய் வேண்டான்னா எண்ணெய் ஊற்றாமல் பண்ணுங்கள். அது வந்து கொஞ்சம் ட்ரையாக இருந்த மாதிரி இருக்கும். மற்றபடி டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும். இப்போ அக்கி ரொட்டி வந்து ரெடி ஆகிட்டு இதே மாதிரி எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து பேனில் டைரெக்டாக தட்டினா கை சுடும்னா நீங்கள் வந்து ஒரு பிளாஸ்டிக் ஷீட்லேயோ இல்லைனா வாழை இலையில எண்ணெய் தடவிட்டோ அதில் வந்து தட்டிக்கோங்க. அப்போனா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த அக்கி ரொட்டி வந்து கார சட்னி கூட சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து கர்நாடகாவில் உள்ள ஒரு ஃபேமஸான பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பண்ணுறதுக்கு ரொம்ப டைமே ஆகாது, டக்குன்னு பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஆனால் சூடாக சாப்பிடணும், அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். நேரம் ஆக ஆக கொஞ்சம் ட்ரை ஆனது மாதிரி இருக்கும். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.